சிம்ம ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அந்த தரப்புல யார் பக்கம் நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னன்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த 3 வருடமாகவே வந்து கண்டக சனியால எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றமும் இல்லை. வாழ்க்கையில படாத பாடுபட்டுட்டு ஏதோ உயிரோடு இருக்கேன் சாமி அப்படின்னு தான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க சொல்றீங்க. இப்ப வேற அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு அப்படிங்களா? இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா, எங்க வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடக்காதா அப்படின்னு நீங்க கேட்கறது எல்லாமே எனக்கு புரியுதுங்க. இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால இந்த அஷ்டமத்து சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வந்துடும். இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சியோட முழு பலன்களும் ragu kethu peyarchiயோட முழு பலன்களும் உங்களுக்கு ஜூன் மாதத்துல இருந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்குது. இது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பா நீங்க சிம்ம ராசிக்காரங்க போக போறீங்க.
அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சிம்ம ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னன்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மனால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க படிச்ச படிப்புங்கிறது வேறையா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாபுங்கிறது வேறையா இருக்கும். சம்பந்தமே இல்லாம குடும்ப கஷ்டத்துக்காக இந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்க தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. அதை நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அந்த ஜாப் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருங்க. தொழில லாபம் வந்து சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. குறிப்பாக கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கைக்குள்ளதான் பிரச்சனையை கொண்டு வருவாருங்க. அதாவது குறிப்பா கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு, ஈகோ, இந்த மாதிரி மனக்கசப்பு பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் நல்லதுங்க. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படுங்க. கடந்த காலகட்டங்கள்ல இந்த கண்டக சனியால பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனையும் சிக்கலும் சிம்மராசிக்காரங்க அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா இதுல பெண்களுக்கு ஏதாவது ஒரு திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா வயது 30, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் சிம்ம ராசியில திருமணம் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே திருமண வாழ்க்கைக்குள்ள விரைவில் நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணா சொந்தக்காரங்க தப்பா பேசுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சுக்குவாங்களா, அவங்க நினைப்பாங்களா இவங்க நினைப்பாங்களா, நம்ம கேரக்டர் தப்பா பேசிடுவாங்களா இப்படிங்கிறதுக்காகவே பயந்துகிட்டே நிறைய நபர்கள் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இரண்டாவது திருமணத்தை யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 5 நாள் கோவிலுக்கு போயிட்டு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேரு பாக்கியமே இல்லை அப்படின்னு தான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க சொல்றீங்க. இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த 2025 முடியறதுக்குள்ள விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்கள்ல இந்த காதல்ல அதிகமான தோல்வியை சந்திச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குறிப்பா சிம்ம ராசிக்காரங்க தான். இந்த 12 ராசிகள்லையுமே. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது ஏதாவது ஒரு ஈகோ, சண்டை சச்சரவு இதன் மூலமாக பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் அதுக்கு தடையா நிற்பாங்க. ஏன்னா கேஸ்ட் வேற, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க.
இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது இந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே அமையுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமா கிடைக்கும். வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால எல்லாம் நீங்க அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாகவே முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுடைய வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர், அதாவது உறவு ஒன்று வரப்போகுதுங்க. அந்த உறவு வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்ல நண்பர்களாக இருக்கலாம், இல்ல சொந்தக்காரர்களாக இருக்கலாம், இல்ல தெரிஞ்ச ஒரு நபராக கூட இருக்கலாங்க. இவர்கள் உங்களுடைய வீட்டுக்கே வந்து உங்களை நல்ல ஒரு வழிகாட்டுதலாக உங்களை நிச்சயம் வந்து இருக்க போறாங்க. ஏன்னா இத்தனை நாட்களா ஒரு சப்போர்ட், அடுத்து என்ன பண்றது ஒரு ஐடியா இல்லாம சிம்மராசிக்காரங்க சுத்திட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நபர் அப்படிங்கிறவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வரும்போது நிச்சயமா நீங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இனி வரக்கூடிய நேரத்திலிருந்தே நீங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய குடும்பத்துல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா சொந்தக்காரங்க வீட்டில் எல்லார் வீட்லையும் ஃபங்க்ஷன் வளைச்சு வளைச்சு நடக்குது, நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனும் நடத்த முடியல, சொந்தக்காரங்க எல்லாமே நம்மளை கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே பேசியிருப்பாங்க. இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுதுங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குற முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல சிம்ம ராசிக்காரர்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்க போகுதுங்க. ஏன்னா உங்க சொந்தக்காரர்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், சொத்து பத்து வாங்கி போட்டுட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமையையும் வன்மத்தையும் செலுத்த போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்களை வந்து இனி வரக்கூடிய 7 மாதங்களுக்கு சிம்மராசிக்காரங்க நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தாங்க.
எப்படியாவது கடன்ல இருந்து மட்டும் வெளியே வந்துட்டோம்னா போதும் சாமி, கொஞ்சம் நிம்மதியா இருந்துக்கலாம். எனக்கு 5 லட்சம் கடன் இருக்கு, 10 லட்சம் கடன் இருக்குது, 3 லட்சம் கடன் இருக்குது, என்னால வட்டியே கட்ட முடியல சாமி அப்படின்னு தான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க நீங்க சொல்றீங்க. கண்டிப்பா இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்க அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எல்லாத்தையுமே ஈஸியா நம்பி எல்லாத்தையுமே சொல்றீங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் கடைசியில கொண்டு வந்து விட்டுறது. இதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.